கடந்த இருபதாம் பாசுரத்தில் இறைவன் அடியவர்களின் ஆறாத அன்புக்கு கட்டுப்பட்டவனன்றோ, அதிலும் பெண்ணென்று சொல்லிடிலோ ஒரு பேயும் இரங்கும் என்பார் என்னும் பாரதியின் கூற்றுப்படி பெண்கள் அல்லவா வேண்டுகிறார்கள். எனவே முதற்கண் நப்பின்னையின் அருளும் அவள் பரிந்துரைத்தபடி அவள் கணவனாம் கண்ணனின் அருளும் திருவாய்ப்பாடி பெண்களுக்கு கிடைத்துவிட்டன. கடந்த இருபதாம் பாசுரத்தில் இப்பொழுதே அருள வேண்டும் என்று கேட்டவர்களுக்கு ஒரு கணமும் தாமதியாமல் அக்கணமே கண்ணன் அருள்பாலித்து விட்டான். ஆகவே இந்த திருப்பாசுரத்தில் அவன் வளர்ந்த ஆயர்குலத்தின் அருமை பெருமைகளை எல்லாம் அடுக்கி பேசத் தொடங்கிவிட்டார்கள். வாருங்கள், இருபத்தி ஓராம் பாசுரத்தை பார்ப்போம். இருபத்தி ஓராம் பாசுரம் ஏற்ற கலங்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று கூறுகிறார்கள். இந்த ஆயர்குல பெருமைகளை என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். கறந்த பாலை ஏற்றுக்கொள்ளும் கொள்ளளவு நிறைந்த பாத்திரங்கள் நிறைந்து மேலெழுந்து பொங்கியளிக்கும் வகையில் மாறாத வகையில் பாலினை சொரிகின்ற வள்ளல் தன்மை வாய்ந்த பெரும் பசுக்களை தன்னுடைய செல்வமாக பெற்றவன் நந்தகோபன் என்று இந்த ஆயர்பாடி பெண்கள் புகழ்கிறார்கள். மேலொரு பாசுரத்தில் வாங்கக்குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்றார்கள். இந்த திருப்பாசுரத்தில் பசுக்கள் பால் சொரிந்து ஆய்ப்பாடியின் செல்வ வளத்தை செழிப்புறச் செய்வதனையும் காண்கிறார்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் என்று சொல்கிறார்கள். இத்தகைய பால்வளத்தால் அனைத்து வளங்களையும் பெற்று செல்வத்தின் நாயகனான நந்தகோபாலின் மகனே என்று கண்ணனை அழைப்பதினால் அவன் வளரும் செல்வ சூழ்நிலை எவ்வாறு இருக்கிறது என்று புலப்படுத்துகிறார்கள். கண்ணனே, நீ துயில் உணர்ந்து எழுந்திருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறார்கள். அடுத்து அடியவர்கள் பக்திக்கு ஆட்பட்டு அவர்களை காப்பதில் கருத்தூன்றி நிற்கும் திண்மையுடையவனே என்றும் சொல்கிறார்கள். பக்தி வலையில் படுபவன் கண்டாய் என்று ஆண்டவனை ஆன்றோர் குறிப்பிடுவர். அந்த வகையில் பெரியவனாக உயிர்களின் வருத்தம் போக்க உலகிலே அவதரித்தவனாக நிலை பெற்றிருக்கும் தன்மையால் சுடர்மிகு ஜோதியாக கண்ணன் மணிவண்ணன் விளங்குகின்றானாம். எனவே புகழ்ச்சிகளுக்கெல்லாம் வாய்ப்பாக உறைவிடமாக விளங்குகின்ற எம்பெருமான் துயிலெழ வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறார்கள். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் என்று சொல்கிறார்கள்.
பகைவர்கள் எவராயிருந்தாலும் அவர்கள் உன் முன் நிற்கும் பொழுது வலிமை அழிந்து உன் வாசலில் வந்து உன் அடிபணிந்து சரணாகதி வேண்டுவார்கள் என்றும் சொல்கிறார்கள் இந்த ஆயர்பாடி பெண்கள். எத்திசையும் உழன்று ஓடியெங்கும் புகழற்று இளைத்து விழுந்த காகம் என்று காகாசுரன் ராமனை சரண் புகுந்த கதையினை நாம் இங்கே நினைவுபடுத்திக் கொள்ளலாம். வைணவ சம்பிரதாயத்தில் சரணாகதி தத்துவம் என்பது மிகவும் தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். கண்ணனின் வலிமைக்கு முன் ஆற்றாது தோற்ற பகைவர்கள் அவனுடைய பாதார விந்தங்களிலே இனி உய்யும் வழி என்று கண்டு கண்ணனின் கழலிணைகளில் சரணடைவர். வேதாந்த தேசிகர் இந்த சரணாகதி தத்துவத்தை மிக விளக்கமாக எடுத்துரைத்துள்ளார்கள். இங்கோ ஆயர்பாடி பெண்கள், கண்ணா, உன்னை தவிர எங்களுக்கு வேறு கதி இல்லை, உன்னையே சரணடைய வந்திருக்கிறோம் என்று குறிப்பிடுகிறார்கள். அவன் தங்கள் சரணாகதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு இரண்டு ஏதுக்களை எடுத்து காட்டுகிறார்கள். உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே என்பதும், மாற்றார் உனக்கு வழிதொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே என்பதும் அவன் சரணாகதி தரத்தக்கவன். உலக உயிர்கள் உய்யும் பொருட்டே வானுலகத்தில் இருந்து மண்ணுலகத்திற்கு இறங்கி வந்திருக்கும் கருணை கடல் என்பதும் புலப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறு கண்ணனின் கழலடிகளை போற்றி அவன் அருள வேண்டியது அவசியம் என்பதை இந்த திருப்பாசுரத்தில் திருவாய்ப்பாடி பெண்கள் வற்புறுத்துகிறார்கள். இந்த திருப்பாசுரத்தில் ஞானாசிரியன், சீடன், உறவு, பசு, பால், பாக்கியம் ஆகியவற்றால் இந்த திருப்பாசுரம் விளக்கப்பட்டிருப்பதையும் நாம் காணலாம். இந்த இனிய விளக்கங்களோடு இருபத்தி ஓராம் பாசுரத்தை முடிக்கிறோம். மீண்டும் நாளை இருபத்தி இரண்டாம் பாசுரமான அங்கன்மா ஞாலத்து அரசரை காண்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.